இருபத்தாறு லட்சம் ரூபாய்க்குங்க தார் ரோடு ஃபேஸிங்கில் ஒரு அருமையான தண்ணி சௌகரியம் இருக்கிற இடத்துல சூப்பரான லேண்ட் ஒன் சேல்ஸ் வந்துருக்குதுங்க. வீடியோக்குள்ளே முழுசாக போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் முத முதல்ல பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் ஒரு வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வருங்க. இந்த லேண்ட் அமைஞ்சிருக்கக்கூடிய எக்ஸாக்ட் லொக்கேஷனுங்க பொள்ளாச்சியிலேருந்து ஒரு முப்பதே கிலோமீட்டருங்க. வண்டித்தாவளம் சொல்லுவாங்க. ஊர்லேருந்து கரெக்டாக எட்நூறே மீட்டர் தூரம் தானுங்க. தார் ரோடு ஃபேஸிங்லேயே அமைஞ்சிருக்குங்க. நல்ல கார்னரான லேண்டுங்க. ரெண்டு சைடுமே ரோடு இருக்குதுங்க. இதுக்கு தண்ணி வசதின்னு பார்த்துட்டிங்க அப்படின்னா பரம்பிக்குளம் பாசனம் வருஷத்தில் ஏழு மாதம் வந்து உங்களுக்கு பாத்தியம் இருக்குதுங்க. நெல் நட்டுருக்காங்க. இப்போ வந்துட்டு நீங்கள் வந்து நாளைக்கு ஒரு ஃபார்ம் ஹவுஸ் கட்டணும் அப்படின்னாங்க ஒரு அஞ்சுலேருந்து பத்து சென்ட் வரைக்கும் பிரித்து பஞ்சாயத்தில் அப்ரூவல் வாங்கிட்டு பேலன்ஸ் இருக்கிறது வந்து நீங்கள் விவசாயம் மட்டும் அங்கேயே குடியும் இருந்துக்கலாம். ஊருக்கு பக்கத்துலேயே இருக்கனால ஒரு பாதுகாப்பான ஏரியா கூட. நீங்கள் மாட்டு பண்ண ஓடுறீங்கன்னா அருமையான லேண்டு. ஏன்னா வந்து உங்களுக்கு நல்ல ரோடு அக்சஸ்ஸு, பால் வண்டியெல்லாம் வந்துச்சுன்னு அப்படியே ஏற்றிட்டு போயிரு. கேரளாக்குள்ளேயெல்லாம் வந்து ஒரு லிட்டர் பால் வந்து ஐம்பது ரூபாய்க்கு வந்து சொசைட்டியில் ஊற்றிட்டு இருக்காங்க. அந்தளவுக்கு வந்து அங்கே விலையும் இருக்குது. எப்பவுமே வந்துட்டு தண்ணி வத்தாத ஒரு அருமையான ஏரியாங்க. பச்சை பசேல் அப்படியே சினிமா படத்தில் வர மாதிரி ஜம்முன்னு இருக்குங்க. அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா வாய்க்கால் வந்து நம்ம காட்டை ஒட்டி தான் போகுது. உங்களுக்கு தலைமடா வாயிற பூமி எப்பவுமே. என்னோட ஒரே ஒப்பீனியன் என்ன சொல்லுவேன்னா, வெறுங்காட்டை போய் நாற்பது லட்சம் கொடுத்து வாங்குறதுக்கு இந்த மாதிரி தண்ணி சௌகரியம் இருக்கிற இடத்துல நீங்கள் வாங்கிட்டீங்க அப்படின்னா தொழில் பண்ணுறதுக்கு உங்களுக்கு வந்துட்டு ஒரு அருமையான காடாச்சு. ஏன்னா காடை வச்சிருக்கிற பெருசு கிடையாதுங்க. அதுலேருந்து வருமானம் வரணுமில்ல. நெல் நட்டாலும் வருமானம் வரும், வேறு ஏதாவது வந்து மாட்டு பண்ண வச்சாலும் வருமானம் வரும். தண்ணி சௌகரியம் இருக்கிற மாதிரி நீங்கள் எந்த விவசாயம் பண்ணீங்கனாலும் சரி உங்களுக்கு வருமானம் வரக்கூடிய ஒரு சூப்பரான லேண்ட் இது வந்துட்டு. நீங்கள் சைட்டு வாங்கி போட்டு ஒரு பிரயோஜனம் கிடையாது. ஆனால் விவசாய பூமி வாங்கி பாருங்க, ஒரு பத்து வருஷம் கழிச்சு அதோட மதிப்பே வேறு. ஸோ இந்த லேண்ட் உங்களுக்கு பிடிச்சிருக்குது வாங்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் ஃபோன் நம்பர் இருக்குதுங்க. அந்த ஃபோன் நம்பர் கான்டாக்ட் பண்ணிட்டு வாங்க. இந்த மாதிரி லேண்ட்லாம் கிடைக்கவே கிடைக்காது.